அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு 8 மணி பிரதான செய்தியில் உங்களோடு நான் வனிதா பரமேஸ்வரன். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதுளை மாவட்டத்தின் சில பகுதிகளில் நில அதிர்வு. 31 தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டுமென வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் எழுச்சி பேரணி. வடக்கின் படையினர் வசமுள்ள பெருமளவு காணிகளை ஜனாதிபதி விடுவித்துள்ளமையை இரா சம்பந்தன் ஏற்றுக்கொண்டார். கொகைன் விவகாரம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் மீண்டும் சர்ச்சை. எமது நாட்டில் அரசியல் என்பது திருட்டுக்கான அனுமதி பத்திரம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். பதுளை மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்று காலை நில அதிர்வு பதிவாகியது. 3.55 ரிக்டர் அளவில் நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
பதுளை மாவட்டத்தின் பசறை, ஹாலிஎல, வெளிமடை மற்றும் கந்தக்கட்டி உள்ளிட்ட பிரதேசங்களில் இன்று இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. இன்று காலை 8:15 தொடக்கம் 8:20 வரையான நேரத்தில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
මම ටවුන් එකට එන ගමන් හිටියේ. එකපාරම තප්පර 3ක් විතර හෙලවුණා දැනුණා පොළොව. ගැස්සිලා වගේ ගියා.
තප්පර දෙක තුනක් වගේ හෙල්ලෙනවා වගේ සද්දයක් ඇහුණා. ඒ ඉවරයි ඉක්මනට.
இந்த நில அதிர்வினால் எவ்வித பாதிப்புகளும் பதிவாகவில்லை. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் புவிசரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம் என்பன இணைந்து இது தொடர்பிலான ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் பல்லேகல, ஹக்மன, மகக்கனதராவ உள்ளிட்ட இடங்களில் உள்ள புவிசரிதவியல் சுரங்க பணியகத்தின் கண்காணிப்பு மத்திய நிலையங்களில் இந்த அதிர்வு பதிவாகியுள்ளது.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் பங்கு பற்றுதலோடு இன்று பேரணியொன்று நடாத்தப்பட்டது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 30/1 தீர்மானம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
யாழ் பல்கலைக்கழக முன்றலிலிருந்து இன்று காலை 10 மணியளவில் இந்த பேரணி ஆரம்பமானது. பேரணியின் ஆரம்பத்தில் அரசியல்வாதிகள் சிலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
என்பதில் எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை. அன்பான உறவுகளே, 4
ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது மற்றும் 30/1 பிரேரணை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என இதன் போது வலியுறுத்தப்பட்டது. அத்துடன் அரசியல் கைதிகள் விடுவிப்பு, காணாமற் போனோர் தொடர்பில் விசாரணை, காணி விடுவிப்பு உள்ளிட்ட விடயங்களும் வலியுறுத்தப்பட்டன. பல்கலைக்கழக மாணவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் உள்ளிட்டோரின் பங்கு பெற்றதுடன் பேரணி பலாலி வீதியூடாக பயணித்து கந்தர்மடம் சந்தையை சென்றடைந்தது.
மனித குலத்துக்கு எதிரான போர்க்குற்றங்கள்
அங்கிருந்து பிரவுன் வீதியூடாக யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக பயணித்து யாழ் மாநகர சபை மைதானத்தை பேரணி சென்றடைந்தது.
உரிமை கேட்டு உயிரை கொடுத்து எழுந்து நின்ற போராட்டம், உலக நாடு உதவி கொடுத்து சூழ்ச்சி செய்த சதியாட்டம். நீதி கேட்க ஒன்றுபடு, நீதி கேட்க ஒன்றுபடு. நாம் சிந்திய குருதியில் சிவந்த மண் மீது கந்தக பூக்கள் சிரிக்கும். ஒரு நாள் கந்தக பூக்கள் சிரிக்கும், சுதந்திரை காற்றிலே திளைக்கும்.
இதனையடுத்து யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் நவரத்னம் திவாகரால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டது.
30/1 தீர்மானத்தின் 25 பரிந்துரைகள் நிறைவேற்றாது கால இழுத்தடிப்பு செய்து வருகின்றமையே நாம் அவதானிக்க முடியும். இழப்பீட்டுக்கான அலுவலகம் தொடர்பில் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும் இதுவரையில் இழப்பீட்டுக்கான அலுவலகம் உருவாக்கப்படவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை மீளாய்வு செய்தலும் எனும் போர்வையில் அதனை விட மோசமான சட்டம் ஒன்றை உருவாக்கும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. வகையில் ஜாப் உருவாக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போதும் இன்றும் அத்தகைய முயற்சிகள் கைகூடப்படாதுள்ளது. மீள கால அவகாசம் வழங்குவது மேலும் கால இழுத்தடிப்புக்கு வழிவகுக்கும் என்பதால் கால அவகாசம் வழங்குவதனை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காலங்கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதியே என்ற முடிவினை நோக்கி ஐநா சபையானது தமிழ் மக்களினை தள்ளப்போகிறதா என்ற கேள்வியும் நியாயமானது. இலங்கை போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொக்கைன் பயன்படுத்துவதாக ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க அண்மையில் தெரிவித்த கருத்து குறித்து பாராளுமன்றத்தில் இன்றும் கவனம் செலுத்தப்பட்டது.
රංජන් රාමනායක රාජ්‍ය
ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவின் கொக்கைன் தொடர்பான கருத்து தொடர்பில் மீண்டும் பேசப்படுகின்றது. அவரிடமுள்ள தகவல்கள் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
මම
எனக்கு தெரியாது, பகிரங்கமாக கூறப்பட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் கௌரவத்திற்காக அந்த பெயர்களை உங்களிடம் இருந்தால் அவற்றை வெளிப்படுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
இது தவறான எடுத்துக்காட்டாகும். ஆளுங்கட்சியின் அமைச்சர் ஒருவர் ஊடகங்களுக்கு முன்னால் செல்வதற்காக பயன்படுத்தும் அரசியல் உபாய மார்க்கமாகவே இது அமைந்துள்ளது.
කරන සෝ එකක්.
ඔබතුමා දැක්කා පහුගිය
කාරණා නාමල්
இவர் நாமல் குமாரவை போன்ற ஒருவராவார். தற்பொழுது எழுந்துள்ள உறுப்பினரும் அதில் உள்ளார் என கூறுவார். அதுவே அவரின் சுபாவம். அவரின் சேறு பூசும் நடவடிக்கையை நிறுத்துவதற்கு சபாநாயகர் என்ற ரீதியில் நீங்கள் தலையீடு செய்ய வேண்டும்.
කතානායකතුමා හැටියට මං හිතන්නේ ඔබතුමා මැදිහත් විය යුතුයි කියලා ගරු කතානායකතුමා අපිත් යෝජනා කරනවා.
රංජන් රාමනායක.
ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவின் தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பில் நாம் பேசப்போவதில்லை. பொய்யான தலைமுடியை அணிந்துள்ளார் என கூற முடியும். அவரை கூறவில்லை. அவரின் கடந்த காலத்தை நோக்கும் போது வீடுகள் தீக்கிரையாகியுள்ளன. அது தொடர்பான சாட்சி எம்மிடம் உள்ளது. மேல் நோக்கி பார்த்து கொண்டு எச்சில் துப்பும் நிலைமை பாராளுமன்றத்தில் ஏற்படக்கூடாது.
මේ
பாராளுமன்றத்தில் 10 வீதமானோர், அமைச்சரவையில் 10 வீதமானோர் போதைப்பொருள் பாவனையாளர்கள் என கிராம மக்கள் இறுதியில் கூறலாம்.
කතානායකතුමනි, මං හිතන්නේ ගරු
இது தொடர்பில் விசாரணை ஒன்றை முன்னெடுக்கும் பொறுப்பை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஏற்றுள்ளார். சபாநாயகரே அந்த குழு அறிக்கையை பெற்று பாராளுமன்றத்திற்குள் ஏதேனும் விசாரணையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும், அல்லது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக விசாரணை ஒன்றை முன்னெடுத்து இதற்கு முடிவு காணுங்கள். அதுவே எமது நாட்டிற்கு சிறந்தது என நான் எண்ணுகின்றேன்.
හොඳයි.
අවස්ථාවේදී ප්‍රකාශ කරනවා.
ඔබතුමාලා වගේම
தெளிவான விடயங்களை சமர்ப்பிக்குமாறு உங்களைப் போன்று நானும் அவரை பகிரங்கமாகவே எச்சரித்துள்ளேன். எனக்கு இவ்விதமான அறிக்கையும் வழங்கவில்லை.
එහෙම නන්දු වුණෙත් නෑ.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொக்கைன் பயன்படுத்துவதாக ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்த கருத்து குறித்து பாராளுமன்றத்தில் இன்று தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களுக்கு சபையில் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க இவ்வாறு பதிலளித்தார்.
උදේ වරුවේ මා නිවසේ නැති අතරේ බොහෝ දෙනෙක් බැනලා තිබේ. මගේ මිතුරන් පවා බැනලා තිබේ. ඉතින් මට කියන්න තියෙන්නේ මගේ මිත්‍රයන්ට මම ගුණාසුරන් මන්ත්‍රීතුමනි, මම ඊටාම සද්භාවයෙන් තමයි මේ යෝජනාව කරේ ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට කොකේන් හා අනිකුත් මත්ද්‍රව්‍ය ගැන පරීක්ෂණයක් පවත්වන්න කියලා. පහුගිය මාර්තු 11 වෙනිදා මගේ උපන්දිනයදා. ඒ උපන්දිනයදා උදේ මට හයමාරට කතා කළා හිටපු ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ මහත්තයා. කතා කරලා මට කිව්වා, රංජන් සුබ උපන්දිනයක්, කොකේන් ගහපුන් අල්ලන්න වැඩි වැඩියෙන් අල්ලන්න ලැබෙන උපන්දිනයක් වේවා කියලා මට ප්‍රාර්ථනා කළා. මට සුබ පැතුවා. අපේ අගමැතිතුමාවත් ජනාධිපතිතුමාවත් මට සුබ පැතුවේ නෑ. එතකොට මම එතුමාට කිව්වා, ගරු ජනාධිපති හිටපු ජනාධිපතිතුමනි, කොකේන් වැඩියෙන්ම ගහන්නේ සහ ගෙන්නන්නේ පොදු විපක්ෂ කට්ටිය. මම බොහෝ වගකීමෙන් කියනවා, ලංකාවටම වැඩියෙන්ම එතනෝල් ගෙන්නන්නේ මෙතන ඉන්න 4 දෙනෙක්. ලොකුම එතනෝල් ව්‍යාපාරිකයෝ. අපෙන් එක්කෙනෙක් ඉන්නවා, එහෙන් තුනක් ඉන්නවා. නම් ඕනනම් කියන්නම්. ලංකාවේ ලොකුම එතනෝල් ව්‍යාපාරිකයන් 3 දෙනා තමයි ලක්ෂ්මන් වසන්ත, ජොන්ස්ටන් ප්‍රනාන්දු, අරුන්දික. ඊළඟ කෙනා අපේ කෙනෙක් කිව්වට කමක් නැද්ද? ඇයි ඇහැවන්නේ? එපයි කියලා කියනවා. හොඳයි. මේ ඉතා හරි. ඉතින් දැන් ඔයාලට කිව්වේ ඇහුන්නේ නැද්ද?
ගරු ඇමතිතුමා කෙටි කාලයක් තියෙන්නේ.
ඔයා කියන්නකො නැගිටලා. හරි. හරි. මම පැහැදිලිව කෙලින් කියන්නම්. උපකල්පනය කරන රංජන් රාමනායක කොකේන් ගෙන්නනවා, කොකේන් ගහනවා කියලා මගේ ඉස්සලාම මගේ චෙක් කරන්න. දෙවනියට චෙක් කරන්න මේ ඉස්සරහා පෙළේ ඉන්න ඔන්න මම නමක් කිව්වා. ඒ හින්දා සියලු දෙනාටම පූර්වාදර්ශයක් වෙන්න මම කියනවා ලංකාවේ මේ පාර්ලිමේන්තුවේ මාස 6න් 6ට පුළුවන් නම් වෛද්‍ය වාර්තාවක් ඉදිරිපත් කරන්න. ඒක හොඳයි.
கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா இன்று காலை வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இலங்கை தமிழக மீனவர்களின் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் நிகழ்வாக கச்சத்தீவு புனித அந்தோணியார் திருவிழா அமைந்துள்ளது. யாழ் குடாநாட்டை சூழவுள்ள தீவுகளில் 285 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட ஒரு தீவே கச்சத்தீவு. 20ஆம் நூற்றாண்டு கால பகுதியில் இந்த தீவில் புனித அந்தோணியார் ஆலயம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் புனித அந்தோணியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா நடைபெறுவதுடன் இதில் இந்திய மற்றும் இலங்கையை சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். இருநாட்டு மக்களும் சங்கமித்த தீவாக காணப்பட்ட கச்சத்தீவு 1975ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கைக்கு சொந்தமானது. அதன் பின்னர் கச்சத்தீவு திருவிழாவில் பங்கேற்பதற்கு இந்தியர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் அந்த பகுதியில் மீன்பிடிப்பதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இலங்கையில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக 1983ஆம் ஆண்டு பாதுகாப்பு கருதி கச்சத்தீவு திருவிழா நிறுத்தப்பட்டது. 20 வருடங்களின் பின்னர் 2002ஆம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க கச்சத்தீவு புனித அந்தோணியார் தேவாலயத்தின் வருடாந்த திருவிழா மீண்டும் நடத்தப்பட்டது. இம்முறையும் இலங்கை இந்திய மக்களின் பங்கேற்புடன் கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா கொடியேற்றத்துடன் நேற்று மாலை ஆரம்பமானது. கொடியேற்றத்தைத் தொடர்ந்து நற்கருணை ஆராதனை இடம்பெற்றிருந்தது. கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா திருப்பலி யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரரு திரு ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகையின் தலைமையில் இன்று காலை ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருவிழா திருப்பலியில் தமிழகம் மற்றும் இலங்கையை சேர்ந்த குருமார்கள் பலரும் கலந்து கொண்டிருந்ததுடன் இந்தியாவை சேர்ந்த 2226 யாத்ரீகர்களும் இலங்கையை சேர்ந்த 4500க்கும் மேற்பட்ட யாத்ரீகர்களும் கலந்து கொண்டிருந்தனர். கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ரவீந்திர விஜயகுணவர்தன, கடற்படை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளும் திருவிழாவில் பங்கேற்றிருந்தனர். திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து புனித அந்தோணியாரின் திருச்சுரூப பவனி இடம்பெற்றது.
இந்த திருவிழாவை நல்ல முறையில் ஏற்பாடு செய்த இலங்கை அரசுக்கும் இந்திய அரசுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வயிற்று பிழப்புக்காக மீன் பிடிக்க வந்த போது படகு மூழ்கி அந்த மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை வந்து காப்பாற்றி கைது பண்ணி சிறையில் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து 11ஆம் கிளாஸ் படிக்கிற மாணவனும் ஒரு காலேஜ் படிக்கிற மாணவனும் இருக்கிறாங்க. மனிதாபிமான அடிப்படையில் அந்த மீனவர்களை வந்து உடனே மீட்டு கொடுக்கணும். எங்கள் இந்தியாவில் இருந்து எந்த பத்திரிகையாளர்களையும் தொலைக்காட்சி நண்பர்களையும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்கல. அது ஒரு மிகுந்த வேதனையாக இருந்துச்சு.
අන්තිම පුද්ගලයාත් මේ දූපතෙන් ගිහිල්ලා ගොඩබිමට ලං වෙනකන් අපේ යාත්‍රාව අපි ඉවත් කරන්නේ නැහැ. අපි යාත්‍රාව මේ ස්ථානෙම තියාගෙන ඉන්නවා. ඉතින් යාපනයේ දිසාපතිතුමා විසින් දීලා තියෙනවා මිලියන 5.1ක්. මේ එන පුද්ගලයන්ට ආහාර පවා අපි පිළියෙල කරන්න ඕන. රාත්‍රී ආහාරයත් උදේ ආහාරයත් අපි වෙනවම යාත්‍රාවක් සකස් කරනවා. මේ ඔක්කොම කටයුතු වුණාට පස්සේ මේකේ එකතු වුණු ප්ලාස්ටික් නැවතත් ගොඩබිමට ගෙනහිල්ලා ඒවා ප්‍රතිචක්‍රීයකරණයකට භාජනය කරන්න.
நான் எங்கள் வீட்டுக்காரவோ எங்கள் சொந்த பந்தங்கள்லாம் 4 தடவை வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். தென்காசியிலேருந்து வரோம். இந்த வருஷம் தான் நான் புதுசாக வந்திருக்கேன்.
பூஜையெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா Sri Lanka கவர்மெண்ட் வந்து நல்லா எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் கொடுத்து நல்லா கவனிக்கிறாங்க.
இலங்கையில் இருக்க மக்களோட
நல்ல பேசணும், நல்லா அவங்க நல்லா எங்களோட நல்லா அன்பாக பேசுனாங்க. நாங்களும் அவங்களோட தான் நல்லா அன்பாக பேசணும்.
லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இங்கே இருக்கிற இலங்கை மக்கள் ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ஆர்மி ஃபோர்ஸ் மற்றும் நேவி இந்த இங்கே இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களுமே எங்களை அன்பாக பார்த்துக்கிட்டாங்க.
அந்தோனியார்கிட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு சந்தோஷமாக போகிறோம். இதே சந்தோஷம் எப்போதும் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு அந்தோனியார்கிட்ட வேண்டிக்கிறோம்.
இந்திய மக்கள் கனவேர் இங்கே வந்திருக்கணும். தொப்புள்கொடி உறவுகள்னு சொல்லி அழைக்கணும். சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஆசீர்வாதமான ஒரு நல்ல திருப்பலியாக இருந்தது.
இந்திய இலங்கை நட்புறவை பிரதிபலிக்கின்ற கச்சத்தீவு திருவிழா இது இலங்கை யாத்திரையர்களுக்கு மாத்திரமல்லாது தமிழகத்தைச் சேர்ந்த யாத்திரையர்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பு. இந்த வருடம் கூட நேற்றைய தினம் இங்கே வருகை தந்த 2100க்கும் மேற்பட்ட யாத்திரையர்கள் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்ற திருவிழாவில் கலந்து கொண்டு தற்போது மீண்டும் அவர்களது சொந்த இடங்களை நோக்கி செல்வதை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரதும் எதிர்பார்ப்பு இந்த வருடத்தை போன்று அடுத்த வருடமும் சிறப்பாக இந்த திருவிழா நடைபெற வேண்டும், இலங்கையில் இருக்கக்கூடிய தமது அந்த தொப்புள் கொடி உறவுகளை சந்திக்க வேண்டும், அவர்களோடு மகிழ்ச்சியாக இந்த திருவிழாவை கொண்டாட வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்போடு அவர்கள் இங்கிருந்து விடைபெற்று செல்கின்றார்கள். Newsfirst செய்திகளுக்காக நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணா, கச்சத்தீவிலிருந்து.
திருவிழா நிறைவடைந்ததன் பின்னர் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ரவீந்திர விஜயகுணவர்தனவுக்கு பிரியாவிடை அளிக்கப்பட்டது. இதன்போது படையினரின் மரியாதை அணிவகுப்பும் இடம்பெற்றது.
வடக்கில் படையினர் வசமிருந்த பெருமளவு காணிகளை ஜனாதிபதி விடுவித்துள்ளமையை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன் ஏற்றுக்கொண்டுள்ளார். ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அவர் இதனை ஏற்றுக்கொண்டுள்ளார்.
ஆயுதப்படையினரின் ஒத்துழைப்புடன் கேப்பாப்புலவில் படையினர் வசமிருந்த பெருமளவு காணிகளை ஜனாதிபதி விடுவித்துள்ளமையை இரா சம்பந்தன் இந்த கடிதத்தில் ஏற்றுக்கொண்டுள்ளார். அதேபோன்று முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் எஞ்சியுள்ள 70 ஏக்கர் காணிகளையும் ஜனாதிபதி விடுவிக்க வேண்டும் என இரா சம்பந்தன் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் துறைசார் அமைச்சுடனும் பாதுகாப்பு படையினருடனும் கலந்துரையாடியுள்ளதாக இரா சம்பந்தன் ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தேவைகளுக்கு காணி தேவைப்படும் பட்சத்தில் அரச காணிகளை பயன்படுத்த முடியும் எனவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணி விடுவிப்பு தொடர்பில் பரிசீலிக்க ஜனாதிபதிக்கு இருக்கும் விருப்பத்தையும் இரா சம்பந்தன் இந்த கடிதம் மூலம் ஏற்றுக்கொண்டுள்ளார். அதனை தான் அறிவதாகவும் அதற்கமைய கேப்பாப்புலவு காணியையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்வதாக ஜனாதிபதிக்கு இரா சம்பந்தன் அனுப்பியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் தோப்பூர் பிரதேச செயலாளர் பிரிவு என்ற ஒரு புதிய பிரிவொன்றை பிரிப்பதற்கான முன்மொழிவு தொடர்பில் அவர் இந்த கடிதத்தில் பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளார். இந்த முன்மொழிவுக்கான அமைச்சரவை பத்திரம் விரைவில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக தனக்கு அறிய கிடைத்துள்ளதாகவும் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் தன்னுடனும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடனும் எவ்வித கலந்துரையாடல்களையும் நடத்தவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்களுக்கு அநீதி ஏற்படாதிருப்பதற்கு அனைத்து பிரதிநிதிகளுடனும் கலந்துரையாடுவது அவசியம் எனவும் பிரதமருக்கான கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. தோப்பூர் பிரதேச செயலகத்துக்கான இறுதி தீர்மானம் எட்டப்படுவதற்கு முன்னர் அதனை தடுத்து நிறுத்துமாறும் இரா சம்பந்தன் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இதேவேளை ஒலுவில் அல்ஹம்ரா வித்தியாலயத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் ராஜாங்க அமைச்சர் MHM ஹாரிஸிடம் ஊடகவியலாளர்கள் இந்த விடயம் குறித்து கேள்வி எழுப்பினர்.
தோப்பூர் பிரதேச செயலகம் சம்பந்தமாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் அனைவரும் எங்களுடைய அமைச்சர் வஜிர அபயவர்தனைக்கு தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து இப்பொழுது அந்த தோப்பூருக்கான பிரதேச செயலகத்தை உருவாக்குவதற்கான தீர்மானத்தை எங்களுடைய அமைச்சர் அவர்களும் எங்களுடைய அமைச்சும் எடுத்திருக்கின்றது. எதிர்காலத்தில் நடைபெற இருக்கின்றது.
இது தொடர்பாக நீங்கள் ஈடுபட்டதாகவும் தன்னை அதில் இணைத்துக் கொள்ளவில்லை என்பதை தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் ஐயா சம்பந்தன் ஐயா அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இது சம்பந்தமாக எனக்கு இதுவரை அவர் எந்த <clears throat> எனக்கோ அல்லது அமைச்சுக்கோ எந்த முறைப்பாடும் செய்யவில்லை. ஆனால் ஏற்கனவே சம்பந்தமாக திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவரிடம் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள் என்று நான் அறிய கிடைத்திருக்கிறேன்.
குறிப்பாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் பிரிப்பது சம்பந்தமாக இதுவரைக்கும் உங்களுடைய நடவடிக்கை எவ்வாறு அமைந்திருக்கிறது?
சம்பந்தப்பட்ட தமிழ் கூட்டமைப்புடன் முஸ்லிம் சமூகம் சிவில் சமூகமும் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சாய்ந்தமரு தனியான நகரசபை கேட்பதற்கான போராட்டங்கள் வலுப்பெற்றுக் கொண்டு வருகின்றது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
அமைச்சு மட்டத்தில் உத்தியோகபூர்வமாக இதுக்கான ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அந்த குழு சாய்ந்தமருது பள்ளிவாசல் நிர்வாகம் மற்றும் சிவில் அமைப்புடன் பேச இருக்கின்றது. பேசி ஒரு தீர்வுக்கு வருவதற்கு நாங்கள் எண்ணியிருக்கின்றோம்.
2019ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான 4ஆம் நாளுக்கான குழுநிலை விவாதம் இன்று நடைபெற்றது. புத்த சாசனம், வடமேல் அபிவிருத்தி அமைச்சு மற்றும் வீடமைப்பு, நிர்மாணத்துறை மற்றும் கலாசார அமைச்சு ஆகியவற்றின் ஒதுக்கீடுகள் குறித்து இன்று விவாதிக்கப்பட்டது.
எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இந்த வீட்டு திட்டம் என்பது துரித கதியிலே செயல்படுகின்ற ஒரு நிலைமையை உண்டு பண்ணியிருக்கிறீர்கள். என்றைக்கும் எங்களுடைய மக்கள் மறக்க மாட்டார்கள். ஏனென்றால் போரால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து வீடு இல்லாமல் அலைந்து திரிகின்ற எங்களுடைய மக்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தியாக உங்களுடைய செயல்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு அமைச்சும் சாதிக்காத ஒரு சாதனையை வடகிழக்கிலே நீங்கள் சாதித்து வருகிறீர்கள். மக்களுடைய எதிர்பார்ப்பு அமைச்சு தங்களுக்கு வீடு தரும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். இது நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன். நான் இந்த விஷயத்திலே எதிர்த்து பேச முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு மிக திறமையாக நீங்கள் செய்து வருகிறீர்கள். உண்மையிலே எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு மனிதர் நீங்கள். என்றைக்கும் உங்களுடைய பக்கம் எங்களுடைய மக்கள் இருப்பார்கள்.
முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே அதிக அளவிலான இடங்கள் தொல்பொருள் இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் பல இடங்கள் எமது மக்களால் பல நூற்றாண்டு காலமாக பூர்வீகமாக வழிபட்டு வந்த இடங்களாக காணப்படுகின்றன. இந்த இடங்கள் எமது மக்களின் வழிபாட்டு தலங்களை கொண்ட இடங்கள் மட்டுமல்ல, வாழ்விடங்களாகவும் வாழ்வாதார இடங்களாகவும் இருந்தவை என்பது குறிப்பிடத்தக்கது.
You have listed a whole series of issues.
நாங்கள் பிரச்சனைகளை பட்டியல் படுத்துகிறோம்.
So we will discuss and we are willing to support.
அது தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடுவோம்.
But I have to tell you one thing.
நாங்கள் உதவ தயாராக இருக்கிறோம். எனினும் நாங்கள் தொல்பொருள் சட்டங்களையும் விதிமுறைகளையும் நாம் மதிக்க வேண்டும் என்ற விடயத்தை நான் கூறிக்கொள்கிறேன்.
We have to respect the archaeological laws and regulations. So that has to be done.
On that, will definitely.
Okay.
Kurunegala தொடம்கஸ்லந்த தொகுதி கூட்டத்தில் நேற்று பங்கேற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
2015 මහින්දත් මතකයි.
2015ஆம் ஆண்டு இருந்த மஹிந்த ராஜபக்சவை நினைவில் உள்ளது. 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் இருந்த மஹிந்த ராஜபக்சவையும் நினைவில் உள்ளது. தற்போது ரணிலையும் நினைவில் உள்ளது. அதனால் ரணிலின் கொள்ளைக்கு எதிராக மஹிந்தவை நாட்டு மக்கள் நியமிப்பது சரியா? அக்டோபர் 26ஆம் தேதி பலவந்தமாக அரசாங்கத்தை ஸ்தாபித்த பின்னர் 113 பேரை தயார்படுத்த இரண்டு முகாம்களுக்கும் இடையே போர் இடம்பெற்றது. கிரிக்கெட் போட்டியின் போது வர்ணனையாளர் ஓட்டங்களை கூறுவது போல தொலைக்காட்சிகளில் எண்ணிக்கை கூறப்பட்டமை எனக்கு நினைவில் உள்ளது.
103உடன் ஒரு இலக்கம் கூடுகின்றது. 102க்கு குறைந்து விட்டது என கூறினார்கள். 106ஆக அதிகரித்து விட்டது. இது நினைவில் உள்ளதா? இவர்கள் விற்பனை செய்யப்படும் விதம் புலப்பட்டது. ரணிலின் பக்கம் இருக்கும் வரை தேச துரோகி. அந்த தேச துரோகியை எந்த ஒரு தருணத்திலும் இணைத்துக் கொள்ள மஹிந்த தயாராக இருந்தார். எமது நாட்டில் அரசியல் என்பது என்ன? எமது நாட்டில் அரசியல் என்பது கொள்ளையடிப்பதற்கு வழங்கப்படும் அனுமதியாகும்.
හොරකමට ලයිසන් එකක්.
அரச கர்ம மொழிகள் அமைச்சின் ஏற்பாட்டில் மொழிகளை கற்போம் என்ற தலைப்பில் பயிற்சி முகாம் ஒன்று பொரல்ல CWW Kannangara வித்தியாலயத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சர் மனோ கணேசனிடம் ஊடகவியலாளர்கள் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து கேள்வி எழுப்பினர்.
கடந்த அரசாங்கம் சொல்லுது தாமரை மட்டும், இப்போ இந்த அரசாங்கம் பொய்த்தான் மிச்சம் பேசுகிறாங்க. ஏன்னா எதுவுமே செஞ்சதில்லை.
அந்த அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கம் சிறந்தது என்று சொல்கின்றேன். ஆனால் மிக சிறந்தது அல்ல. இதை விட சிறந்த அரசாங்கத்தை நகர வேண்டும். நாங்கள் ஒப்பீட்டளவில் பார்க்கும் பொழுது கடந்த கால அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கம் சிறந்தது என்பதை மனசாட்சியில் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மும்மூர்த்திகள் இருக்கின்றார்கள். ரணில், சஜித், கரு மும்மூர்த்தி இருக்கின்றார்கள். மும்மூர்த்தி ஒரு மூர்த்தி தெரிவு செய்வோம், அவ்வளவுதான்.
கொழும்பு குப்பைகளை புத்தளம் அருவாக்காட்டில் கொட்டும் திட்டத்துக்கு மக்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இது குறித்த கலந்துரையாடல் ஒன்று நேற்று புத்தளம் பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றது.
கடந்த காலங்களிலே புத்தளம் எல்லையோடு எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். ஆனால் தற்பொழுது இந்த அரசாங்கத்திற்கும் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் இதற்கு பிறகு புத்தளத்திலிருந்து கொழும்பை நோக்கி நாங்கள் நகர்த்தியிருக்கின்றோம். 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாங்கள் எவ்வாறு புத்தளத்திலிருந்து எங்களுடைய கோஷத்தை இட்டோமோ, எந்த குப்பையும் எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னோமோ, காலி முகத்திடலிலே இந்த அரசாங்கத்தினுடைய செவிகளை எட்டச் செய்கின்ற அந்த போராட்டத்திலே நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம்.
இதேவேளை அருவக்காட்டில் குப்பைகளை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புத்தளம் வெட்டுக்குளம் சந்தையில் இன்று பொதுக்கூட்டம் ஒன்று
6-7 மாசமா போராட்டம் நடத்தி அரசாங்கத்துக்கிட்டால எந்த பொறுப்பான பதில்களும் கிடைக்கல. அதனால நாங்கள் இப்படி கொழும்புல இப்படி ஒரு வேலையை செஞ்சு இதை நிப்பாட்டுறதுக்குரிய வேலையை செய்வோம் என்று நாங்கள் சம்பிக்க ரணவக்கவுக்கு எங்களோட ஆழ்ந்த கவலையை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய இந்த ஊத்தைக்கான இந்த ப்ரொஜெக்டுக்குரிய டீல் சைனா அரசாங்கத்தோட சைனா கண்ட்ராக்ட்காரர்களோட அடிச்சிருக்கிற டீலுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளா 19ஆம் தேதி ஆக்குவோம்.
சக்தி FM சக்தி டிவியின் ஊடக அனுசரணையில் நாளை இடம்பெறவுள்ள இசை நிகழ்ச்சி ஒன்றுக்காக தேனிசை தென்றல் தேவா உள்ளிட்ட குழுவினர் இன்று இலங்கையை வந்தடைந்தனர்.
தென்றல் தேவா உள்ளிட்ட குழுவினர் இன்று முற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். சக்தி FM சக்தி டிவி ஊடக அனுசரணையில் நாளை கொழும்பு நெலும்பொக்குன கலையரங்கில் இடம்பெறவுள்ள இசை நிகழ்ச்சிக்காக அவர்கள் வருகை தந்துள்ளனர். தென்னிந்திய பிரபலங்கள் பலர் இதன் போது வருகை தந்தனர்.
ஜாப்னா இந்து காலேஜ் பழைய மாணவர்களுடைய ராகா 2019 இந்த ப்ரோக்ராம் வந்தது எனக்கு ரொம்ப பெரும் மகிழ்ச்சி. எப்போ நான் வந்து Sri Lanka வந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏனென்று கேட்டால் என்னுடைய பாடல்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் ரேடியோவில் ஒளிபரப்பி என்னை ஒரு அந்தஸ்துக்கு கொண்டு வந்தது Sri Lanka என்று சொல்லலாம். அந்த ரசிகர்களுக்கு, கடல் தாண்டி இருந்தாலும் அந்த ரசிகர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலங்கை அணிக்கு எதிரான 5வது சர்வதேச ஒருநாள் போட்டியில் தென்னாப்பிரிக்காவின் வெற்றி இலக்கு 226 ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 49.3 ஓவர்களில் 225 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. மற்றும் ஒரு விளையாட்டுச் செய்தி. கல்கிசை புனித தோமஸ் கல்லூரிக்கு எதிரான மாஸ்டாங் வெற்றி கிண்ணத்துக்கான வருடாந்த ஒருநாள் போட்டியில் கொழும்பு ராயல் கல்லூரி அணி ஒரு விக்கெட்டால் அபார வெற்றியீட்டியது.
கொழும்பு NCC மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய கல்கிஸ்ஸை புனித தோமஸ் கல்லூரி அணி 50 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்புக்கு 255 ஓட்டங்களை பெற்றது. புனித தோமஸ் கல்லூரி சார்பாக உமையாக்கு சுவாரிஸ் 81 ஓட்டங்களை பெற்றார். 256 ஓட்டங்களை வெற்றிலக்காக கொண்டு பதிலளித்தாடிய ராயல் கல்லூரி அணி 48 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு வெற்றிலக்கை அடைந்தது. அபாரமாக துடுப்பெடுத்தாடிய லஹிரு மதுஷாங்கு 6 சிக்சர்கள் 1 பவுண்டரியுடன் 17 பந்துகளில் 46 ஓட்டங்களை விளாசி ராயல் அணியின் வெற்றியை உறுதி செய்தார். இதேவேளை மைக்கேல் குணரத்ன வெற்றி கிண்ணத்துக்கான வருடாந்த ரக்பி போட்டியில் கல்கிஸ்ஸை புனித தோமஸ் கல்லூரியை கொழும்பு ராயல் கல்லூரி வீழ்த்தியது. போட்டியில் 17-10 என்ற புள்ளிகள் கணக்கில் கொழும்பு ராயல் கல்லூரி வெற்றியீட்டியது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.